நடன நிகழ்ச்சிகளில் புதுமையை கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மானாட மயிலாட தான். அதற்கு பிறகு இப்போ Colors Tamil இல் ஒளிபரப்பாயிட்டு இருக்க Dance Vs Dance நிகழ்ச்சி நம்மளோட நடன நிகழ்ச்சிகளோட தரத்தை இன்டர்நேஷ்னல் அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க. பல நடன நிகழ்ச்சிகள் இருக்கப்ப இந்த நிகழ்ச்சியை மட்டும் ஏன் இன்டர்நேஷ்னல் தரத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, இந்த நிகழ்ச்சியில் பல புதுமையான முயற்சிகளை Colors Tamil மேற்கொண்டிருக்காங்க. வெறுமனே பாட்டுக்கு மட்டும் ஆடிட்டு போகாமல் ஒவ்வொரு பாட்டுக்கும் புதுமையான விதத்தில் எப்படி டெக்னாலஜியை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத Colors Tamil கிட்ட தான் மற்ற அனைத்து தொலைக்காட்சிகளுமே கற்றுக்கணும். திடீர்னு மண்ணை கொண்டு வராங்க, திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு பார்த்தீங்கன்னா கைத்தில் அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் என்னத்தை நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிற பிரமிப்பை வந்து Dance Vs Dance நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரமுமே நம்மளுக்கு அளிச்சிட்டு இருக்கிறது. பிரம்மாண்டமான Dance Vs Dance நிகழ்ச்சியில் கூடுதல் பிரம்மாண்டமாக வார வாரம் ஒரு சிறப்பு நடுவர் Brindha மாஸ்டர் மற்றும் Nagul கூட சேர்ந்து சிறப்பாக வழி நடத்திட்டு போயிட்டுருக்காங்க. இதுவரைக்கும் சிறப்பு நடுவர்களாக Oviya, Varalakshmi sarathkumar, Simran, Iswarya Rajesh, Ramya Krishnan மற்றும் Nathiya போன்ற பலர் வந்து பங்கெடுத்திருக்காங்க. ஒரு பாட்டை ரெண்டு தடவை பார்த்தா கண்டிப்பாக போர் அடிக்கும் தானே? ஆமாங்க, கொஞ்சமாவது போர் அடிக்கும். ஆனால் இந்த நிகழ்ச்சியோட மெயின் ரூலே என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு பாட்டுக்கு ரெண்டு டீம் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். அப்போ கண்டிப்பாக போர் அடிக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. கண்டிப்பாக நிச்சயமாக போர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸும் ஒவ்வொரு டீமுமே ரொம்ப வித்தியாசமாக பண்ணுறாங்க. பாடல் ஒன்றுனாலும் பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாரம் பாருங்கள். போர் அடிச்சதுன்னா கீழே கமெண்ட்டில் Chinnathirai சேனலை எப்படி வேணாலும் கழுவி ஊற்றலாம். என்னடா இவ்வளோ தைரியமாக சொல்கிற அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, ஏன்னா போர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒவ்வொரு டீமும் வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஆமாங்க, Dance Vs Dance நிகழ்ச்சியோட ஒவ்வொரு கொரியோகிராஃபிக்குமே Brindha மாஸ்டர், Nagul மற்றும் சிறப்பு நடுவர்கள் பல விதமான கருத்துக்களை அள்ளி தெளிச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நிகழ்ச்சி ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப விறுவிறுப்பாகவும் போயிட்டுருக்கு. ஒவ்வொரு கொரியோகிராஃபியுமே வித்தியாசமாக இருக்குது. Brindha மாஸ்டரே எழுந்து நின்று பாராட்டுறாங்க அப்படின்னா பார்த்துக்குங்க கொரியோகிராஃபி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. டான்ஸ் இன்ட்ரெஸ்டா இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு டான்ஸ் ரொம்ப பிடிக்குமா? அப்போ கண்டிப்பாக சனி மற்றும் ஞாயிறு இரவு எட்டு மணிக்கு Colors Tamil இல் Dance Vs Dance நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை ரொம்பவுமே கலகலப்பாக கொண்டு போயிட்டுருக்காங்க கீர்த்தி மற்றும் விஜய். ஆமாங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த நிகழ்ச்சியோட தொகுப்பாளர்கள். இவங்களை பற்றி நான் புதுசாக ஒன்றும் உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இரண்டு பேருமே மிகச்சிறந்த தொகுப்பாளர்களாக Dance Vs Dance நிகழ்ச்சியில் ஜொலிச்சிட்ருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கலன்னா கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை பார்த்த பிறகு கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.